திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. திவிட்டாத இன்பத்தை அருளுகின்ற மலை போன்றவனின் திருவடியை போற்றுகின்றேன். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், சிவபெருமானின் பெரும் கருணையால என்னோட சிந்தையில் வந்திருக்கின்ற காரணத்தால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய திருவருளையே துணையாக கொண்டு அவனுடைய திருவடியை வணங்குகின்றேன். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, உள்ளம் மகிழ்ந்து அந்த சிவபுராணத்தை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். முந்தை அப்படின்னா முற்பிறவி மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி செய்த வினைகள் எத்தனையோ அவை அனைத்தும் ஓயும் வரை இந்த சிவபுராணத்தை உரைப்பேன். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.